அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லோரும் கண்டிப்பாக இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய நட்சத்திரங்களுடைய சித்தர்களை குறித்து கொள்ளுங்கள். சித்தர்களுடைய பேர் தெரிஞ்சாலே அவர்களை நாம் வந்து வழிபாடு என்று சொல்லக்கூடிய அவர்களை பேரை சொல்லி, இப்ப ஒரு போகர் அப்படின்னு சொன்னோம்னா போகர் தேவா போற்றி, போகர் தேவா போற்றி நூத்தி எட்டு தடவை சொன்னாலே அது வேலை செய்யும். நம்ம போய் ஜீவசமாதியெல்லாம் தேடி போய் வந்தேன்னு சொன்னோம்னா எப்பயோ ஒரு நாள் போகலாம், பக்கத்துல இருந்தா போகலாம். நம்ம வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து சித்தர்களை போய் வந்து நேருக்கு நேராக போய் உடனே பண்ண முடியாது. அதற்காக நீங்கள் என்ன சொன்னாங்கன்னா, இப்ப அசுபதி நட்சத்திரத்தோடைய சித்தர் காலங்கிநாதர், பரணி நட்சத்திரத்தோடைய சித்தர் போகர், கார்த்திகை நட்சத்திரத்தோடைய சித்தர் ரோம ரிஷி, ரோகிணி நட்சத்திரத்தோடைய சித்தர் மச்சமுனி, அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தோடைய சித்தர் பாம்பாட்டி சித்தர், திருவாதிரை நட்சத்திரத்தோடைய சித்தர் இடைக்காடார், புனர்பூச நட்சத்திரத்தோடைய சித்தர் தன்வந்திரி, பூச நட்சத்திரத்தோடைய சித்தர் கமலமுனி, அதற்கடுத்து ஆயிலிய நட்சத்திரத்தோடைய சித்தர் அகத்தியர், மக நட்சத்திரத்தோடைய சித்தர் சிவாக்கியர், பூர நட்சத்திரத்தோடைய சித்தர் ஸ்ரீ ஆண்டாள், ஆண்டாளம்மா தான். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்தோடைய சித்தர் காகாபு ஜண்டர், அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்தோடைய சித்தர் கரூரார், சித்திரை நட்சத்திரத்தோடைய சித்தர் புன்னாக்கீசர் புன்னாக்கீசர். அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரத்தோடைய சித்தர் புலிப்பாணி, விசாக நட்சத்திரத்தோடைய சித்தர் நத்தீசர் நத்தீசர், அனுச நட்சத்திரத்தோடைய சித்தர் வால்மீகி, அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தோடைய சித்தர் வியாசர், மூல நட்சத்திரத்தோடைய சித்தர் பதஞ்சலி, மூல நட்சத்திரத்தோடைய சித்தர் பதஞ்சலி, பூராட நட்சத்திரத்தோடைய சித்தர் ராமதேவர். சரியா? உத்திராட நட்சத்திரத்தோடைய சித்தர் கொங்கணவர்.
திருவோண நட்சத்திரத்தோடைய சித்தர் தட்சிணாமூர்த்தி. அவிட்ட நட்சத்திரத்தோடைய சித்தர் திருமூலர். சதய நட்சத்திரத்தோடைய சித்தர் கௌபாலர். பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய சித்தர் ஜோதி முனி, ஜோதி முனி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தோடைய சித்தர் பமரகர், பம பம ரகர். ரேவதி நட்சத்திரத்துடைய சித்தர் சுந்தரானந்தர். இவ்வளவுதான் சித்தர்களுடைய பெயர்கள். இருபத்தேழை குறிச்சுக்கிடுங்க. இருபத்தேழை குறிச்சுக்கிட்டு என்ன சொன்னான்னா, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகளை வந்து நீங்கள் வந்து, நான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் நான் சொல்றது, நான் தேடி கண்டுபிடிச்சது தான், நானா உருவாக்கல, நான் தேடி கண்டுபிடிச்சது. அந்த இதை நீங்க வந்து என்ன சொன்னா குறிச்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணலாம், அல்லது நீங்கள் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரு வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் செல்லு இருக்கு, எடுத்துட்டு இருக்கேன். யாரும் வந்து என்ன சொன்னா தவறாக நினைக்க வேணாம். ஏன்னா மனப்பாடெல்லாம் பண்ண முடியாது, மனப்பாடம் பண்ணி வந்து இந்த ஜோதிடத்தையும் நம்ம பார்க்க முடியாது. அதனால இருக்குது ஒரு ரெண்டு நிமிஷம், அப்படியே ஒரு நிமிஷம் மட்டும் பொறுத்தீங்கன்னா டக டகன்னு சொல்லிடுவேன். சில விளக்கங்கள் வந்து என்ன சொன்னான்னா பின்னாடி இந்த வீடியோவில் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக மறுமலர்ச்சி ஏற்படும், ஏற்படாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. மறுமலர்ச்சி ஏற்படும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. நான்லாம் இதை படிச்சு தான் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் நல்ல லெவலுக்கு வர முடிஞ்சது. அதனால வந்து என்ன சொன்னான்னா எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. சொல்லட்டுமா? அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து முறுக்கு, கை சுத்து முறுக்கு. பரணி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா அப்பம், பரணி நட்சத்திரத்திற்கு அப்பம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வடை, சாதாரண வடை, உளுந்த வடை கிடையாது, சாதாரண வடை. ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஜிலேபி, ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஜிலேபி. மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வந்து அல்வா. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து பொரி, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து பொரி. புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து பாயாசம். பூச நட்சத்திரத்திற்கும் பாயாசம்தான். ஆயில்யத்திற்கு லட்டு. மக நட்சத்திரத்திற்கு அதிரசம். பூர நட்சத்திரத்திற்கு தயிர் கட்டி. உத்தர நட்சத்திரத்திற்கு இலை வடகம். இலை வடகம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இலை அப்படி இல்லை, உங்களுக்கு இந்த இலை வடகம் என்பது புரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மாதுளம்பழத்தை தானம் பண்ணலாம், சாப்பிட பண்ண சாப்பிடலாம். அஸ்த நட்சத்திரத்திற்கு நீங்கள் வந்து ஆரஞ்சு பழம், இதுல தேன்கூடுன்னு போட்டிருக்கு, தேன்கூடு கிடைக்காது. தேன்கூடுங்கிற ஒரு இது கடைகளில் கிடைக்கும்.
இருக்கு. இருந்தாலும் நீங்கள் அஸ்த நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு பழம். சித்திரை நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா பப்பாளி. ஏன்னா இதுல பழரசம் போட்டிருக்கு, பழரசம் நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாது, பப்பாளி. சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இதை சாப்பிடுங்க. இதை என்னது அப்படின்னா கிஸ்மஸ் பழம் என்று சொல்லக்கூடிய உலர் திராட்சை சாப்பிடுங்கள். விசாக நட்சத்திரத்திற்கு வந்து வெண்ணெய், விசாக நட்சத்திரத்திற்கு வெண்ணெய். அனுச நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா நொங்கு இலகுவாக கிடைக்கக்கூடியது. கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து திரட்டுப்பால், திரட்டுப்பால்னா சீம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த இது இருக்கு இல்லையா, வல்லாரைக்கீரை சாப்பிடலாம். மூல நட்சத்திரத்திற்கு வந்து மிளகு வடை அல்லது கொய்யாப்பழம். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பேரிச்சம்பழம் அல்லது காளான். திருவோண நட்சத்திரத்திற்கு ரொம்ப இலகுவான ஒரு பலகாரம் இட்லி. அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து தோசை, சாதாரண நம்ம வீட்டில் போடுற தோசை, எந்த தோசையா வேணாலும் இருக்கலாம். சதய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா திராட்சை பழம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா மாம்பழம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து நீங்கள் வந்து அன்னாசி பழம் சாப்பிடலாம். ரேவதி நட்சத்திரத்திற்கு என்ன சொல்றான்னா வந்து பாவக்காய் அல்லது இலந்த பழம். இவ்வளவுதான் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு எனக்கு தெரிஞ்சது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. மற்றபடி சாதாரணமாகவே அஸ்வதி நட்சத்திரம், முந்திரி பருப்பு, நெல்லி, அதுக்கடுத்து நெல்லிக்காய், அதுக்கடுத்து இதெல்லாம் நம்ம சொல்லலாம். எதுவுமே கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா எல்லாரும் செஞ்சதை விட நம்ம மாற்றி வந்து இதுவும் முன்னோர்கள் சொல்லி வச்சதுல இருந்து எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்ததான். நீங்களும் சர்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால நமக்கு பிரச்சனை என்பது பொருளாதாரத்தில் வந்து ஒரு தன்னிறைவு கண்டிப்பாக அடையணும். அந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவதற்கு நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கண புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம், சூரியனுடைய புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரம், ஆஹ் நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம், இதில் ஏதாவது கண்டிப்பா உங்களுக்கு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் எந்த கிரகமாக இருந்ததோ அந்த கிரகத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திலேயோ பதினேழாவது நட்சத்திரத்திலேயோ இருபத்தி ஆறாவது நட்சத்திரத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக பண வரவை கொண்டு வருவதற்கு தகுதியானவர் என்பது நாலு பாயிண்ட்ல வந்து ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்லாம் இருக்கும். எனக்கெல்லாம் மூணு பாயிண்ட்ல இருக்கும், ஒரு பாயிண்ட்ல இல்லை. நான் இதை வந்து பரீட்சித்து பார்த்தேன். பரீட்சித்து பார்த்து வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு அவிட்டத்திற்கு வந்து என்ன சொன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான பேரிச்சம்பழத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தானம் பண்ணேன். ஒர்க் அவுட்டிங் ஆகலை. அதற்கு பிறகு என்னடா வந்து ஒர்க் அவுட்டிங் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல வந்து கிரகங்கள் நவகிரகங்கள் உட்கார்ந்துருக்கணும். நவகிரகங்கள் உட்கார்ந்து மாந்தி உட்கார்ந்துருந்தாலும் எடுத்துக்கிட முடியாது. மாந்தி வரும் வந்து ஒரு துணை கிரகம் தான். அப்ப நம்மளுடைய அந்த நவகிரகங்களில் ஒன்பது கிரகங்கள் உட்கார்ந்துருக்கணும். லக்ன புள்ளி உட்கார்ந்தாலும் எடுத்துக்கொள்ள முடியாது. லக்ன புள்ளியை வந்து ஒரு நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப நாம் வந்து என்ன செய்யணும்னா, இந்த ஒன்பது கிரகங்களில் நம்மளுடைய நாலு விதிகளுக்கு உட்பட்டு ஏதாவது ஒரு இடத்தில் எட்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பண வரவை கொண்டு வருவதற்கு முடியும். இதை மட்டும் செஞ்சுட்டே வாங்க ரெகுலரா வார வாரம். இப்போ ரெண்டு இடத்துல இருக்குதுன்னா இந்த வாரம் இந்த லக்கண புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு தானுங்க. அடுத்த வாரம் சூரியனுக்கு எட்டாவது உணவு புள்ளி வந்து நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா இருக்கிறதுல கிரகம் இருக்குன்னா அது தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக பணம் வரும். இதுல நூறு பெர்சன்ட் நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் அதற்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர் யாருன்னா அந்த சித்தர்கள். எட்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தரை வந்து என்ன சார், பண வருவாய்க்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அது சாஸ்திரத்தில் வந்து பொது விதி. ஆனால் அந்த எட்டாவது நட்சத்திரத்துல கிரகம் இருந்தா தானே அந்த சித்தரை வந்து வேலை செய்ய முடியும். இல்லைன்னா வேலை செய்ய முடியாது, நடைமுறைக்கே சாத்தியமாகாது. அப்ப அந்த எட்டாவது நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லைன்னா அது ஆகமி கிரகமா போயிடணும். அதை பிடிச்சு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிறகு வளர்ப்பு பிள்ளை கணக்கா போய் கோயில்ல போய் அதுக்குண்டான கிரகத்தை பிடிச்சு அதை கும்பிட்டு கூத்தாடித்தான் அதை வந்து அதை கொண்டு வர முடியுமே தவிர, எப்பயுமே இயற்கை மழை இயற்கை மழை தான். செயற்கை மழை வந்து என்ன சொல்றாங்கன்னா பெருசாக செயல்படாது. என்னதான் இருந்தாலும் தோட்டத்துல வந்து ஒரு மழை பெஞ்சு பார்த்தோம்னா அடுத்து ஒரு நாலு நாள் கழிச்சு போனால் செடி இப்போ செக்கச்சேவே இருக்கும். நம்மளும் டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒருக்க தோட்டத்தில் தண்ணி விட்டுட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் உயிர் பிழைக்க வைக்கலாம். இயற்கை மழை என்பது எட்டாவது நட்சத்திரங்களில் நமக்கு கிரகம் இருந்தால் இயற்கையாகவே நீங்கள் யோகசாலி. டைரக்டா சந்திரனுக்கு எட்டுல இருந்ததுன்னா யோகசாலி தான். அதுக்கடுத்து பார்க்கணும், லக்கணாதிபதிக்கு எட்டில் இருந்தால், லக்கண புள்ளிக்கு எட்டில் இருந்தால், சூரியனுக்கு எட்டில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னாலும் பொருளாதார கடவுள் கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு வேற வழியில கொடுக்காரு. நாம போற வழியில கொடுக்கல, வேற வழியில கொடுக்காருன்னா டேக் it easy அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பார்
ஜெயபாலாஜி.
சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.